வணக்கம் நேயர்களே, அனைவருக்கும் தத்தாத்ரேய ஜெயந்தியின் அன்பு வணக்கங்கள். தத்தாத்ரேயரை பற்றி நாம் ஏற்கனவே சிறிதளவு சிந்தித்திருக்கிறோம் என்றாலும் கூட கொஞ்சம் விவரமாக பார்க்கலாமா? அத்ரி முனிவரும் அனசூயையும் தங்களுக்கு மும்மூர்த்திகளே குழந்தைகளாக பிறக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்களாம். மிகப்பெரிய தவசீலர்கள் என்பதனால் அவர்களுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்காக மும்மூர்த்திகளும் இணைந்து தத்தாத்ரேயர் என்கிற ஓர் வடிவம் எடுத்தார். ஆகவேதான் 3 தலைகளும் 6 கரங்களும் கொண்டவராக தத்தாத்ரேயர் காட்சி தருகிறார். தத்த என்றால் கொடுக்கப்பட்ட, ஸ்வீகரிக்கப்பட்ட என்று பொருள் சொல்லலாம். ஆத்ரேய அத்ரியைச் சேர்ந்த, அத்ரியால் ஸ்வீகரிக்கப்பட்ட, அத்ரி முனிவருக்கு கொடுக்கப்பட்ட மகன்தான் தத்த ஆத்ரேயர். மற்ற சில புராணங்கள் தத்தாத்ரேயரை பற்றி கூடுதல் தகவல்களையும் நமக்கு தருகின்றன. கருட புராண கணக்கின்படி இவர் மகாவிஷ்ணுவின் அவதாரம். பிரம்ம புராணம் இவரை மகாவிஷ்ணுவாகவே போற்றுகிறது. சிவ ஆகமங்கள் இவரை சிவபெருமானுடைய அம்சம் என்று அழைக்கின்றன. மும்மூர்த்திகளின் வடிவம் என்று பார்க்கும்போது 3 பேருடைய குணாதிசயங்களும் இவரிடத்தில் காணப்படும். பிரம்மாவினுடைய வாகனமாக இருக்கிற ஹம்சம், விஷ்ணுவின் வாகனமான கருடன், சிவ வாகனமான ரிஷபம், இந்த மூன்றுமே இவரை புடைசூழ்ந்து நிற்கும். அமர்ந்த திருக்கோலத்தில் காட்சி தருவார். வலது காதிலே சிவபெருமானுடைய குழையை அணிந்து கொண்டிருப்பார். இடது காதிலே மகாவிஷ்ணுவின் மகர குண்டலத்தை அல்லது மரகத குழையை அணிந்து கொண்டிருப்பார். வலது பக்க சிரசிலே சிவபெருமானுடைய ஜட்டாபாரம், இடது பக்க சிரசிலே திருமுடி, அதாவது கிரீடம், மகாவிஷ்ணுவின் கிரீடம், சில நேரங்களில் மகாவிஷ்ணுவின் கேச அலங்காரம். இப்படி ஒரு வடிவத்திலே தத்தாத்ரேயர் காட்சி தருவார் என்றால் அவரை ஹரிஹர பிதாமகர் என்று அழைப்பது வழக்கம்.
இன்னும் சில இடங்களில் பார்த்தால் சிவபெருமானுடைய உடுக்கையை கையில் வைத்திருப்பார், மகாவிஷ்ணுவின் சங்கு அல்லது சக்கரத்தை வைத்திருப்பார், பிரம்மாவின் கமண்டலத்தையோ தண்டத்தையோ வைத்திருப்பார். அநேகமாக காட்டுப்பகுதிகளில் உலவிக் கொண்டிருப்பார். இளம் வயதிலேயே துறவு பூண்டவர், மிகப்பெரிய துறவியாக விளங்கியவர். ஒரு சில திருக்கோயில்களில் தத்தாத்ரேயர் என்கிற வடிவத்தை காட்டும்போது 4 நாய்கள் இவரை சூழ்ந்திருப்பதாக காட்டுவார்கள். 4 வேதங்கள் என்று கணக்கு. அருகிலே ஒரு பசுவும் கூட நின்று கொண்டிருக்கலாம். அது பூமித்தாயின் அடையாளம். எல்லாவற்றுக்கும் உயிர்களுக்கு ஊட்டம் தருகிற பூமித்தாய் என்பதை காட்டுவதற்காக ஊட்டம் தருகிற பசு பக்கத்திலே நிற்கும். தத்தாத்ரேயரை பார்த்தவுடனேயே ஒரு சின்ன கேள்வி உள்ளத்திலே வரும். இப்படி காடுகளிலே சஞ்சரித்து கொண்டிருக்கிறாரே, இவர் யாரிடத்தில் குருகுலவாசம் செய்தார்? வேடிக்கை என்ன தெரியுமா? குரு யார் என்று கேட்டால் இந்த அண்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு துளியும் குரு என்று சொல்லக்கூடிய ஒரு யதார்த்தமான நிதர்சனமான விடையை நமக்கு முதலில் காட்டித் தந்தவர் தத்தாத்ரேயர்தாம். தத்தாத்ரேயர் ஓரிடத்தில் குறிப்பிடுகிறார், இதற்கு தத்தாத்ரேய கீதை என்றே கூட ஒரு பெயர் உண்டு. தான் 24 ஆசிரியர்களிடத்திலே இருந்து ஞானம் பெற்ற கதையை குறிப்பிடுகிறார். யது என்கிற மன்னனுக்கு உபதேசம் செய்கிறார். இந்த கதையை பற்றி, யதுவுக்கு இவர் செய்த உபதேசத்தை பற்றி உத்தவருக்கு கிருஷ்ணர் உபதேசம் செய்கிறார். கிருஷ்ணரே தத்தாத்ரேயரை எடுத்துக்காட்டி உபதேசம் செய்கிறார் என்றால் தத்தாத்ரேயர் சொன்ன அந்த கீதை எவ்வளவு உயர்வானது. 24 குருமார்களிடத்திலே இருந்து நான் பலவற்றை கற்றுக்கொண்டேன் என்று குறிப்பிடுகிறார். யார் அந்த குரு, என்ன கற்றுக்கொண்டார் என்பதை சுருக்கமாக பார்க்கலாமா? பூமியிலே இருந்து கற்றுக்கொள்வது வளமை, பொறுமை, பிறர் துன்புறுத்தினாலும் அதற்காக அவர்களுக்கு கெடுதல் செய்யாமல் இருப்பது. அடுத்தது காற்று. காற்று எங்கே வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் நுழைந்து செய்யக்கூடிய செல்லக்கூடிய சுதந்திரத்தை பெற்றிருக்கிறது.
ஆனால் காற்றிலே இருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது எங்கும் எப்போதும் உண்மையாக இருப்பது, தன்னுடைய நிலையை இழக்காமல் இருப்பது. அடுத்தது வானம், எல்லையற்ற உயர்நிலை. ஆனால் இதிலே இருந்து கற்றுக்கொள்வது லௌகீக மேகங்களால் சலனப்படாமல் நல் அனுபவத்திலேயே திளைத்து இருக்கிற தன்மை. அடுத்தது நீர், பேதமில்லாமல் அனைவருக்கும் ஒரே மாதிரியாக இருக்கிற நீர். அதிலே இருந்து கற்றுக்கொள்வது மற்றவர்களை தூய்மைப்படுத்துகிற தன்மை. தான் அசுத்தத்தை தாங்கிக் கொண்டாலும் கூட மற்றவர்களை சுத்தமாக வைத்திருக்கிற தன்மை. அடுத்தது நெருப்பு, ஆற்றல் மிகுந்தது. அதிலே இருந்து கற்றுக்கொள்வது மறுபடியும் தூய்மைதான். பிறருக்கு தூய்மையை கொடுத்து தானும் தூய்மையாக விளங்குகிற தன்மை, ஞான அக்னியாக நிலை பெற்று நிற்கிற தன்மை. அடுத்தது நிலவு, தேய்ந்து வளர்ந்து இப்படியெல்லாம் இருந்தாலும் நிலவின் ஒளி அப்படியே தானே இருக்கிறது. அது தேய்ந்திருந்தாலும் திரும்ப வளரும்போது அந்த ஒளியை மீண்டும் பெற்றுவிடுகிறது இல்லையா? எனவே அந்த வகையில் பார்த்தால் தன்னுடைய நிலையிலே இருந்து மாறாமல் இருக்கிறதே, அப்படித்தான் எவ்வளவுதான் சிக்கல் வந்தாலும், எவ்வளவுதான் வளர்ச்சி வந்தாலும், எவ்வளவுதான் தேய்ந்து போனாலும் ஆன்ம நிலையிலே இருந்து மாறாமல் இருப்பது. சூரியன், ஒளியை வழங்குகிற சூரியன், தன்னுடைய கடமையை தொடர்ந்து ஆற்றுகிற சூரியன், எப்போதாக இருந்தாலும் கடமை தவறாமல் இருக்கிற நிலை. புறா, கழுகுகளாலும் வல்லூறுகளாலும் அவ்வப்போது புறாவுக்கு கஷ்டம் வரும், நஷ்டம் வரும். இருந்தாலும் கூட எவ்வளவுதான் நஷ்டங்களும் அழிவும் வந்தாலும் தான் எதை செய்ய வேண்டும் என்று பிடிமானம் வைத்து செய்கிறதோ அதன் மீதே பிடிமானம் வைத்து அப்படியே கடமையாற்றி கொண்டு இருப்பது. மலைப்பாம்பு, எது கிடைத்தாலும் மலைப்பாம்பு விழுங்கி விடுகிறது. இருக்கும் இடத்திலிருந்து கொண்டே அதை செய்கிறது. எனவே இருக்கும் இடத்திலிருந்து கொண்டு வாழ்க்கை எதை கொடுத்தாலும் அதை அப்படியே அனுபவித்து கொண்டு அதற்காக புலம்பாமல் இருப்பது. வண்டு சுறுசுறுப்பானது. அதே போல சுறுசுறுப்பை கற்று அறிவு மலர்கள், எந்த மலரை, அந்த மலரே அறிவு மலர். இந்த வண்டு எந்த மலரை தொட்டாலும் அதிலே இருந்து நன்மையை எடுத்துக்கொள்வது போல வண்டிலே இருந்து நான் கற்பது என்ன தெரியுமா? அறிவு மலர் கொண்டு ஆங்காங்கே இருக்கக்கூடிய நன்மைகளையெல்லாம் தேர்ந்து கொள்வது. அடுத்தது பருந்து. அதிக அளவில் உணவெடுத்து செல்லும்போது பிற பறவைகள் அந்த பருந்துக்கு பின்னாலேயே பறக்கும்.
அந்த கூடுதல் உணவை பருந்து கீழே போட்டுவிட்டு பறந்துவிடும். பறவைகள், பின்னாலே வந்த பறவைகள் அந்த உணவை எடுத்துக்கொண்டு போய்விடும். அதே போலத்தான் எது கூடுதலானாலும் அதனால் நமக்கு துன்பம் வரும். எனவே கூடுதலாக எதையும் சுமக்காமல் அதை விட்டு விடுவது. கடலை பார்த்தால் என்ன தோன்றுகிறது? அலை அடிக்கிறது. ஆனால் அலை அடித்தாலும் ஆழத்தில் அது அப்படியே சலனமில்லாமல் தானே இருக்கிறது. அப்படி ஆன்ம ஞானத்தில் மூழ்கி இருத்தல். விட்டல் பூச்சி நெருப்பை உயிரென்று நம்பி அதனிலேயே போய் அழிந்து போகிறது. அந்த விட்டில் பூச்சி கற்றுக் கொடுக்கிற பாடம் உணர்ச்சியையும் புலனையும் நம்பி அதற்குள் விழுந்து விடாமல் இருக்க வேண்டும். யானை, பெண் யானையை பார்த்து ஆண் யானை அந்த மோகத்திலே அழிந்து போகிறது. காமம், மோகம் போன்றவற்றில் விழாமல் இருக்க வேண்டும். மான் அச்சத்தினால் அழிந்து போகிறது. மான் மற்றவர்கள் வேட்டைக்காரர்கள் வருகிறார்களே என்கிற அச்சத்தில் அழிந்து போகிறது. அவர்கள் போடுகிற கணக்குகளால் இது ஏமாந்து போகிறது. பிறர் போடுகிற கணக்குகளை வைத்து அதிலே நாம் வசப்பட்டு வீழாமல் இருக்க வேண்டும். மீன் உணவு துண்டு வைக்கிறார்கள், அதை பார்த்து ஏமாந்து அழிந்து போகிறது. யாராவது பெயிட் என்று சொல்கிறோமே, அந்த பெயிட் வைத்தால் அந்த சின்ன சின்ன வசதிகளுக்கு மயங்காமல் இருக்கிற தன்மை. அழகான ஒரு பெண், அந்த பெண் அவளை பார்த்து மயங்கி போகும்போது லௌகீகத்திற்குள்ளே ஆணும் விழுந்து விடுகிறான், பெண்ணும் விழுந்து விடுகிறாள். எனவே லௌகீகத்திற்கு மயங்காமல் இருப்பது. குழந்தையை பார்த்தால் தீசலே இல்லாத மகிழ்ச்சி, அதை போன்ற குழந்தைத்தன்மை நமக்கும் வேண்டும். இல்லத்தரசி, அவளிடத்தில் நான் என்ன கற்றுக்கொள்கிறேன் தெரியுமா என்றார். தன்னுடைய சுகத்தை விட்டு கொடுத்து தன்னுடைய குடும்பத்தின் சுகத்தை பார்க்கிறாள். அதுபோல தன்னுடைய ஆசாபாசங்களை விட்டு கொடுத்து பிறருக்கு உதவி செய்யக்கூடிய தன்மை. பாம்பு, ஏற்கனவே மலைப்பாம்பை பார்த்தாகிவிட்டது, இப்போது சாதாரண பாம்பு எந்த பொந்து கிடைக்கிறதோ அந்த பொந்தில் வசிக்கிறது. ஆங்காங்கே சட்டையை உரித்து போடுகிறது. அதுபோல எங்கே இடம் கிடைக்கிறதோ அங்கே தேகத்தை கிடத்துவது, சட்டையை உரித்து போடுவது போல உயர்ந்த ஆன்ம வளர்ச்சிக்காக பழைய எண்ணங்களை உரித்து போட்டு விடுவது. கொல்லனிடத்திலே கற்றுக்கொள்வது தன்னுடைய பணியில் முழுமையாக அவன் ஈடுபடுகிறான். அந்த பக்கத்தில் அரசபவனி போனால் கூட கவலைப்படவில்லை. அதை போல கவனம் சிதறாமல் இருக்கிற தன்மை. சிலந்தி எழிலார்ந்த வலையை பின்னுகிறது.
அதனை அழித்துவிட்டு இன்னொரு இடத்திற்கு போய் அங்கே மறுபடியும் வலை பின்னுகிறது. அதுபோல தன்னுடைய வலையில் தானே சிக்கிக்கொள்ளாமல் அந்த சிலந்தி தப்பித்து ஓடுகிறதே, அப்படி எந்த தருணத்திலேயும் தன்னை லௌகீகத்திலே இருந்து விடுவித்து கொண்டு போய்விடுவது. கீடப்புழு, கீட்டம் என்றாலே புழுதான். எப்படி அந்த புழு மெல்ல மெல்ல பரிணாமம் அடைந்து வளர்ந்து வெளியில் வருகிறதோ அப்படி ஆன்ம பக்குவம் அடைந்து வெளியில் வருவது. ஏற்கனவே தத்தாத்திரேயரை சிறிதளவு தொட்டு பார்த்தோம். 24 குருமார்களிடத்திலே இருந்து அவர் எவ்வளவு கற்றுக்கொண்டதாக சொல்கிறார். இந்தியாவினுடைய பல சம்பிரதாயங்கள் தத்தாத்திரேயரைத்தான் முதல் குருவாக போற்றுகின்றன. அந்த தத்தாத்திரேயரை கார்த்திகை மாதத்து பௌர்ணமி நாளில் வணங்குவது வழக்கம். பௌர்ணமி நாளுக்கு முன்னும் பின்னுமாக ஒரு நாள் இப்படி அல்லது ஒரு நாள் அப்படி தத்தாத்திரேய ஜெயந்தி கொண்டாடப்படும். நாமும் தத்தாத்திரேயரை போற்றலாமா?